Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காதலில் தோல்வி அடைஞ்ச நம்ம ஹீரோயின் இப்படி நம்மளை ஒருத்தர் வேண்டான்னு சொல்லிட்டானேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாமல், நம்மளை எதனால் வேண்டான்னு சொன்னால், நம்ம இண்டிபெண்ட்டாக இல்லை, நம்மளுக்குன்னு ஒரு வேலை இல்லை, அதனால தானே நம்மளை வேண்டான்னு சொன்னான்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க ஃப்யூச்சரில் நடக்க போகிறது தான் இந்த மூவியில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு டெல்லியை தான் காட்டுறாங்க. நம்ம பப்ளி ரெண்டு மூணு பையங்களை அடித்து வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்போது பின்னாடியிலேருந்து ஒருத்தர் வந்து மண்டையிலேயே அடிச்சிடறான். அவ்வளோதான், பப்ளி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க.
இப்போ
ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊர் தான் அசோலா ஃபத்தேபூர் பேரி. இந்த ஊர் வந்துட்டு பவுன்சருக்கு ரொம்பவே வந்துட்டு ஃபேமஸ் ஆனது. இங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பையங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பப்ளியோட அப்பா கிட்ட தான் ட்ரைனிங் எடுக்கிறாங்க. நல்லபடியாக ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமா டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு பாருக்கு வேலைக்கு போகிறாங்க. இங்கே கட் பண்ணால் நம்ம பப்ளியை காட்டுறாங்க. அவங்க ரோட்டோரமாக நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி போகிற ரெண்டு பொண்ணுங்களை வந்துட்டு ஒரு ரெண்டு பையங்க கிண்டல் பண்ணுறாங்க. உடனே நம்ம பப்ளியை வந்துட்டு அங்கே போகிறாங்க. நம்ம பப்ளியை பார்த்தோன்னே ரெண்டு பேருமே சைலண்ட் ஆயிடுறாங்க. நல்லா டீசெண்டாக முடிய மட்டும் வெட்டியிருந்தா போதாது, டீசெண்டாக இருக்கவும் தெரியணுங்கிறாங்க. அக்கா தெரியாமல் செஞ்சுட்டேங்க, மன்னிச்சு விட்டுருங்கக்கான்னு சொல்லிட்டு அவன் காலில் விழாத குறையுமா கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பப்ளி வந்துட்டு எனக்கு இன்னைக்கு அடிக்கிற மூடெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் மரத்தில் கட்டி போட்டு கிளம்பிடுறாங்க. நம்ம பப்ளி வீட்டுக்கிட்ட போயிடுறாங்க. இதை பார்த்தா குக்கு அப்படிங்கிறவர் வந்துட்டு இன்னைக்கு நான் பப்ளியை எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணியே தீர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் லிஃப்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏத்துறா வெயிட்டை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெயிட்டை வச்சு தூக்க முடியாமல் பொத்துன்னு கீழேயே போட்டுடுறாங்க. இதை பார்த்த பப்ளி வந்துட்டு குக்கு நம்மளுக்கு என்ன வருதோ அதை தான் ட்ரை பண்ணணும், அளவுக்கு மீறி ட்ரை பண்ணோன்னு வையேன், நேராக இருக்கிற உன் முதுகெலும்பு அப்படியே வில்லு மாதிரி வளைஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லிட்டே நம்ம பப்ளி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இதை பார்த்து குக்கு கொஞ்சம் அசிங்கமானாலும் அப்படியே தொடச்சிட்டு வந்துட்டு நான் பெரிய வீரண்டா அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே மொத வேலையாக எருமை மாடுக்கு போயிட்டு சாப்பாடை போடுறாங்க. சாரிப்பா, வர வழியில் ஒரு ரெண்டு வெட்டி பசங்களை பார்த்தேன், வர வழியில் இந்த குக்கு வேற நிறைய ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தான், அதனால தான் அவன் சாப்பாடு கொண்டு வர லேட் ஆயிடுச்சு, கோச்சிக்காத சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு எருமை மாடுக்கிட்டெல்லாம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏமா பப்ளி அங்கே பேசினதெல்லாம் போதும், வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரமாமா, சீக்கிரமாக போயிட்டு சாமான்னு சொல்லிட்டு பப்ளி அம்மா திட்டுறாங்க. வேகமாக போயிட்டு நம்ம பப்ளியும் வந்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சப்பாத்தி எல்லாம் போட்டு கொண்டு போய் டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. சப்பாத்தியை பார்த்து தம்பி, அக்கா இது சப்பாத்தியா இல்லைன்னா இந்தியன் மேப்பா, இதில் நம்ம ஊரும் தெரியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்டுறான். டே ஒழுங்கா சாப்பிட்றா, வயிற்றுக்குள்ளே போயிட்டு ரவுண்டாவா இருக்க போது சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அப்போ பிங்கு வந்துட்டு எனக்கு வேலை கிடச்சிருக்கு, ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆண்டின்ட்டு கேட்குறாங்க. உங்கள் வயசில் இருக்கிற எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் ஆகலை, வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. பப்ளியும் எப்படி எப்படியோ அவங்க அம்மாவை சமாளிச்சுட்டு ஒரு பன்னெண்டு சப்பாத்தி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிட்டு மேலே போய் உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஸ்கூலில் நடந்த விஷயத்தெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஸ்கூலில் இருக்கிற ஒரு மேம்க்கு டோல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருப்பாங்க. அதுக்கிட்ட என்னெல்லாம் சேட்டை பண்ண முடியுமோ அவ்வளோ சேட்டையும் பண்ணி வச்சுருக்காங்க.
அந்த மேம்லாம் வந்துட்டு நம்ம பப்ளியோட அப்பா அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இவளெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறா, இவ பண்ணுற சேட்டைக்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படி இப்படின்ட்டு நிறைய கம்ப்ளைண்ட்டை பண்ணி வச்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கட் பண்ணால் ஒரு கல்யாண வீட்டை காட்டுறாங்க. நம்ம பிங்க்கும் பப்ளியும் கல்யாண வீட்டில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த டோல் வந்துடுது. இடி அங்கே பாரு, அந்த டோல் வந்திருக்கு, கூடவே பக்கத்தில் ஒரு டின்னும் வந்திருக்கே, அது யார் அப்படின்ட்டு வந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டோல் அப்படியே வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட நடந்து வராங்க. ஏ இவன் யாருன்னு தெரியுதா, இதான் என்னோட பையன் விராஜ், இவன் வந்துட்டு லண்டன்ல படித்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பையனோட புகழெல்லாம் பற்றி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க புகழெல்லாம் எடுத்து வாரி கொட்டிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து யாப்ப விட்டுறாங்க. அவ்வளோதான், டோல் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுது. இப்போ விராஜ் வந்துட்டு கேட்குறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட அம்மாவை டோலுன்னு தானே சொல்லி கூப்பிடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பப்ளியும் வந்துட்டு இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு மலுப்ப பார்க்குறாங்க. விராஜ் வந்துட்டு அதெல்லாம் ஸ்கூல் படிக்கிற டைம்லாம் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மேம்க்கு ஏதாவது பேர் வச்சுக்கிறது வந்துட்டு சகஜம்தான், நீங்களும் வந்து கூப்பிட்டுக்கோங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு விராஜை வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சிருக்கு. அதனால வந்துட்டு ஃபேஸ்புக்கில் ரெக்வெஸ்ட் கொடுக்குறாங்க. நம்ம பிங்க்கு வந்துட்டு டெல்லிக்கு போயிட்டு தான் வந்துட்டு வேலை பார்க்க போகிறாங்க. அதனால அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு திருப்பி வர வழியில் விராஜை பார்க்குறாங்க. விராஜோட கார் வந்து ரிப்பேர் ஆயிருக்கு. நம்ம பப்ளி போயிட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. கார் ரிப்பேர் பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் போல். அதனால வந்துட்டு விராஜை கூப்பிடுறாங்க. பக்கத்தில் ஒரு தாபா இருக்குது, அங்கே வந்துட்டு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும், வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எப்படியோ அவங்கள அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் நல்லா பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது விராஜ் வந்து அவங்கள பற்றி சொல்கிறாங்க, என்னெல்லாம் வேலை பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பப்ளி கிட்ட வந்துட்டு திருப்பி கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பப்ளி, உங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னோடய ஃப்யூச்சர் பிளானாக எனக்கு வந்துட்டு ஒரு பையனும் பொண்ணும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல குடும்பத்துக்கு நாலு பேர் இருந்தால் போதும்ன்ட்டு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் வந்துட்டு ஒரு பையனும் பொண்ணும் போதும், அதான் என்னோடய ஃப்யூச்சர் பிளான் சொல்கிறாங்க. இல்லை பப்ளி, நீங்கள் வந்துட்டு இண்டிபெண்ட்டாக இருக்கணுன்ட்டு ஆசைப்படலையா, உங்களுக்குன்ட்டு ஒரு வேலை அந்த மாதிரி ஆசைப்படலையான்னு கேட்கும்போது இல்லை இல்லை இதான் என்னோடய ஃப்யூச்சர் பிளான் சொல்லிட்டு இப்படி ரெண்டு பேருமே பேசி எல்லாமே முடிஞ்சிருது. இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போனால் பப்ளிக்கு செம ஷாக்கிங். என்னென்னா வந்துட்டு பப்ளிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பையனை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நம்ம பப்ளியும் போயிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம்லாம் இஷ்டம் இல்லைப்பா, இப்போ வந்துட்டு எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா வந்துட்டு நீ போய் பாருமா, பேசி பாரு, உனக்கே பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பப்ளி போயிட்டு நம்ம பப்ளியால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணி அந்த பையனை துரத்தி விட்டுடுறாங்க. ஆனாலும் பப்ளியோட அம்மா விடுற மாதிரியே தெரியல. இன்னொரு பையனையும் பார்த்து வச்சிருக்காங்க போல. நம்ம பப்ளி அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் வந்துட்டு மெடிக்கல் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாரு போல். நம்ம பப்ளி வந்துட்டு போகிறாங்க. போயிட்டு எனக்கு ஒரு பேக்கெட் காண்டம் வேணும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அவரும் வந்துட்டு கேட்டதெல்லாம் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்த நாள் பொண்ணு பார்க்க போகிறாரு. அங்கே போய் பார்த்தா நம்ம பப்ளி தான் உட்காந்துருக்காங்க. அவருக்கு செம ஷாக், இந்த பொண்ணா, இந்த மாதிரி பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் கல்யாணம் பண்ணாமலே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தெரிச்சு ஓடி போயிடுறாரு. நம்ம பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா அவங்க அப்பா அம்மாவோட பிளானையே வந்துட்டு மாத்திட்டாங்க நம்ம பப்ளி. இங்க கட் பண்ணா நம்ம குக்கு வேலை பார்க்குற பாரை காட்டுறாங்க. அங்கே டோலி சட்டா அப்படிங்கிற ஒரு லேடியை காட்டுறாங்க. இந்த லேடி வந்துட்டு எப்போதும் பாருக்கு வருவாங்க.
நல்லா வந்துட்டு சரக்கு அடிப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டதுக்கப்புறமா வந்துட்டு ஏதாவது அங்கே வேலை பார்க்குற வெயிட்ரஸோ ஏதோ யாரும் மேலேயாவது பழியை போட்டுட்டு ஏதாவது சொல்லிட்டு அங்கே காசு கெட்டாமலே அங்கேருந்து போயிடுவாங்க. இன்றைக்கும் அப்படி தான் வந்துட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ ஏதாவது குறை சொல்லி தானே இங்கேருந்து கிளம்பணும். அங்கே வேலை பார்க்குற ஒரு வெயிட்டரை கூப்பிட்டு நான் வந்துட்டு என்னோடய ட்ரிங்க்ஸில் ஐஸ் போடவே சொல்லலை, நீ ஐஸ் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம் நீங்கள் சொன்னீங்க அதனால தான் நான் போட்டேன்னு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. நீ என்ன சொல்கிற, நான் யாருன்னு தெரியுமா, டோலி சட்டா, டோலி சட்டாவே பொய் சொல்கிறான்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு நிறைய கற்று கத்துன்னு கத்திட்டு அங்கேருந்து வந்துட்டு ஏதோ சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இந்த டோலி சட்டா வந்துட்டு வரட்டன் எல்லாமே பணம் கொடுக்காமலே போயிடுறாங்க. அதனால வந்துட்டு அந்த பாரோட ஓனர்கிட்டயே போயிட்டு வந்து சொல்கிறாங்க, இப்படி இவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு லாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது பொண்ணுங்களாம் இந்த பாருக்கு வராதிங்கன்ட்டு நம்மளால சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க நம்மளோட கஸ்டமர், ஏதாவது வழியை நீ தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம ஏன் ஃபீமேல் பவுன்சர்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்துட்டு கேட்குறாங்க. ஏன்னா டோலி சட்டா வந்துட்டு குக்கு அவங்கள தொட்டிருக்கவே மாட்டாங்க. என்னை வந்துட்டு இப்படி ஒரு பையன் தொட்டுட்டான், ஆம்பளையை தொட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த காரணத்தை வச்சு தான் அங்கேருந்து போயிருப்பாங்க. அதனால நம்ம வந்துட்டு ஃபீமேல் பவுன்சர்ஸை வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா வந்து பண்ணுறாங்க. இங்கே கட் பண்ணால் குக்குவை காட்டுறாங்க. குக்குவுக்கு வந்துட்டு நம்ம பப்ளி ரொம்பவே பிடிக்கும். இப்படி நம்ம பப்ளிக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ண போகிறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே குக்குவும் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு பப்ளியை பிடிச்சிருக்கு, நம்ம பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க அம்மாவுக்கும் வந்துட்டு பப்ளி அம்மாவுக்கும் வந்துட்டு குக்குவை நல்லாவே தெரியும். அவங்களுக்கும் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு குக்குவை பிடிச்சிருக்கு. நம்ம பப்ளியால் எந்த ஒரு காரணமுமே சொல்ல முடியாது. ஏன்னா வந்துட்டு அவங்க சின்ன வயசுலேருந்தே வந்து ஃப்ரெண்ட்ஸாக வேறு இருந்திருப்பாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. அதனால அவங்க எதுவுமே இப்போதைக்கு பண்ணாமல் அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் கொடுத்த ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்டை விராஜ் அக்செப்ட் பண்ணி ரெண்டு பேருமே அப்பப்போ வந்து ஃபேஸ்புக்கில் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம விராஜ் வந்து கேட்குறாங்க, எப்போ பப்ளி நீ வந்துட்டு டெல்லிக்கு வரலான் இருக்க, சீக்கிரமாக வா அப்படின்னு வந்துட்டு கூப்பிடுறாங்க. நம்ம பப்ளிக்கும் வந்துட்டு டெல்லிக்கெலாம் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது.
உடனே
டக்குன்னு குக்கு கிட்ட போயிட்டு வந்துட்டு கேட்குறாங்க, குக்கு நீ வந்துட்டு டெல்லியில் வேலை பார்க்குற, அங்கே வேலை பார்க்குறது செம்மையாக இருக்கும்ல, எனக்கும் அங்கே வேலை பார்க்கணுன்ட்டு ஆசையாக இருக்குது, ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க. பிங்குலாம் அங்கே வேலை பார்க்குறாள், எனக்கும் அங்கே வேலை பார்க்கணுன்னு கேட்குறாங்க. ஏ பிங்கு டிகிரி முடிச்சிருக்கா, நீ வந்து டென்த்து கூட பாஸ் ஆகல, வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. குக்கு நீ கூட தான் டென்த்து படிக்கல, ஆனால் நீ மட்டும் வேலை பார்க்குற, நான் பவுன்சராக வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் அப்போ அந்த மாதிரி ஏதாவது வேலைக்கு போகிறேனே அப்படின்ட்டு கேட்குறாங்க. எது பவுன்சராவா? ஆமாம் குக்கு அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏ பப்ளி உங்கள் அப்பா அம்மாலாம் விட மாட்டாங்க, அது நைட்டு ஃபுல்லாக இருந்த வேலை பார்க்கணும் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் அன்பான குக்கு நீ எதுக்கு இருக்க, நீ சொல்கிறது தான் நான் கேட்பேன் குக்கு, நீ வந்துட்டு நீனே போயிட்டு எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசேன் குக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசமாலாம் பேசுகிறாங்க. குக்குவுக்கு வந்துட்டு இது ரொம்ப பிடிச்சிருக்கு நம்ம பப்ளி இப்படி பேசுகிறதெல்லாம். உடனே அவங்களும் வந்துட்டு பப்ளியோட அப்பா அம்மா கிட்ட வந்துட்டு போய் பேசுகிறாங்க. அத்தை மாமா நான் உங்கள் பொண்ணை என்னோட கண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ சொல்லி வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களோட பர்மிஷனை வாங்கி நம்ம பப்ளியை வந்துட்டு டெல்லிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
நம்ம குக்கு வேலை பார்க்குற பார்க்கே வந்துட்டு ஃபீமேல் பவுன்சர்ஸ்லாம் தேவைப்படுவாங்கல்ல, அதனால ஃபீமேல் பவுன்சர் செலெக்ஷன் நடக்கிறதுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான லேடி வராங்க. நல்ல ஒரு பவுன்சராக செலக்ட் பண்ணணும், ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஸ்ட்ரிக்டான லேடி வந்துட்டு வரிசையாக ஒரு ஒரு பொண்ணுங்களையா பார்த்துட்டு வராங்க. ஏமா நீ என்ன அழகு போட்டிக்கு வந்திருக்கியா இல்லை பவுன்சர் செலெக்ஷனுக்கு வந்திருக்கியா, இவ்வளோ பெரிய ஜிமிக்கி கமல் போட்டிருக்கா கலட்டுமா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணும் யோசிக்கிறாங்க, சீக்கிரம் கலட்டுமா அப்படின்னு கமலெல்லாம் கழட்டுறாங்க. அடுத்ததான் நம்ம பப்ளியை தான் வந்து பார்க்குறாங்க. பப்ளியை பார்த்த உடனே வந்துட்டு உன் பேர் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. பப்ளி தன்வார் அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா பேர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊர் பேர்லாம் சொல்ல வராங்க. நான் உன் பேரை மட்டும்தான் கேட்ட, பேரை மட்டும் சொல்லு, அதுக்கு மேலே பேசாதன்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், எங்கள் அப்பாவும் உங்களே மாதிரி தான் வந்துட்டு பவுன்சர்ஸ்லாம் ட்ரெயின் பண்ணுவாங்க, அதுதான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ என்ன மாதிரியா, சரி தன்னோட பொண்ணை எப்படி ட்ரெயின் பண்ணியிருக்காருன்ட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு புஷ்அப் எடுக்க சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் வந்துட்டு புஷ்அப் எடுக்கிறாங்க. அவங்களும் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இருபது முப்பதுன்னு கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களாலேயே கவுண்ட் பண்ண முடியல. நம்ம ஹீரோயின் வந்துட்டு கரெக்டாக ஹண்ட்ரட் புஷ்அப் பண்ணி எடுத்துடுறாங்க. நீ வேற லெவல் தான், அவங்க அப்பா உன்னை நல்லா தான் ட்ரெயின் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பாராட்டெல்லாம் செய்கிறாங்க. எப்படியோ செலெக்ஷன் ட்ரைனிங்லாம் முடிஞ்சிருது. நம்ம பப்ளியும் இப்போ ஒரு பவுன்சர் ஆயிராங்க. நம்ம பப்ளியை இந்த பாருக்கும் அவங்க ஊருக்கும் கூட்டிகிட்டு போகிறது வந்துட்டு நம்ம குக்குவாக தான் இருக்கும். அவங்க தான் வந்துட்டு சேஃபாக கூட்டிகிட்டு போயிட்டு சேஃபாக வீட்டுக்கெலாம் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி வந்துட்டு ஃபீமேல் பவுன்சர் அந்த பாருக்கு வர்றதை பார்த்தோன்னே அங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்குலாம் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு வித்தியாசமாக இருக்குது. ஃபீமேல் பவுன்சர்ஸாக ரொம்ப வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படிதான் ஒரு நாள் நம்ம பப்ளி வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி விராஜுக்கு கால் பண்ணுறாங்க. விராஜ் ஃபோனையே எடுக்க மாட்டேங்கிறாரு. ஃப்ரீயாக இருக்க போது அதை வந்துட்டு கால் பண்ணுப்பான்ட்டு மெசேஜ் பண்ணுறாங்க. மெசேஜ் பண்ணிவிட்டு பாருக்கு போயிடுறாங்க. ஒரு பெரியவர் குக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம பப்ளிக்கும் அந்த காசு தான் கொடுக்குறாங்க. பப்ளி வாங்கலாமா வாங்க வேண்டாமான்னு யோசிக்கும் போது குக்கு வந்துட்டு பப்ளி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெரியவர் அங்கேருந்து போனதுக்கப்புறமா பப்ளி வந்துட்டு கேட்குறாங்க, யார் இவர், எதுக்காக எல்லா பவுன்சருக்குமே வந்துட்டு இவ்வளோ ரூபா கொடுக்குறாரு, இவர்கிட்ட நிறைய பணம் இருக்கும் போய் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆமாம் பப்ளி, இவர் ரொம்ப பெரிய பணக்காரர் தான், ஆனால் என்ன பிரோஜனம், இவருக்கு வந்துட்டு சொந்தம் சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது, இவர் மட்டும்தான் தனியாக இருக்கார். அதான் எப்போல்லாம் இந்த பாருக்கு வராரோ கண்டிப்பாக இங்கே இருக்கிற பவுன்சர் எல்லாருக்குமே வந்துட்டு டிப்ஸ் கொடுத்துட்டு தான் போவாருன்னு சொல்கிறாங்க. பார்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு விராஜ் கால் பண்ணுறாங்க. விராஜ் நான் டெல்லிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்லிக்கு வந்திருக்கியாப்பா, நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஆ கண்டிப்பாக மீட் பண்ணலாம், என்றைக்கு மீட் பண்ணலான்னு கேட்கும்போது சன் சண்டே லஞ்சுக்கு மீட் பண்ணலான்னு சொல்கிறாங்க. சரிப்பா கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது தெரியாமல் ஒரு பொண்ணை இடிச்சிடுறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்துட்டு ஃபக்யூ அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை போட்டுடுறாங்க. நம்ம பப்ளிக்கு அப்படின்னா என்னன்னே புரியவே இல்லை. உடனே குக்கு கிட்ட வந்துட்டு கேட்குறாங்க, குக்கு இன்னைக்கு வந்துட்டு நான் தெரியாமல் ஒரு பொண்ணை இடிச்சிட்டேன், அவங்க வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க, இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்ட்டு கேட்குறாங்க. பப்ளி அது ஒரு கெட்ட வார்த்தை, நம்மளுக்கு யாரையாவது பிடிக்காது அப்படிங்கப்போ அதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம், சரி வா பப்ளி கிளம்பலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. பப்ளி அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறமா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, நம்ம வந்துட்டு விராஜை மீட் பண்ணுறோம்னு சொல்லிட்டோம், ஆனால் எப்படி மீட் பண்ண போகிறோம், நம்ம தான் வீட்டில் இருப்போமே, நம்மளால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, எப்படிடா மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு. டக்குன்னு பிங்குக்கு ஃபோன் பண்ணி பிங்குவை ஊருக்கு வர வைக்கிறாங்க. பிங்குவை வச்சு ஊர் தலைவர்கிட்ட வந்து பேசலாம் அப்படின்ட்டு பிளான் போடுறாங்க. பிங்குவும் ஊர் தலைவர்கிட்ட வந்துட்டு போயிட்டு பேசுகிறாங்க. பிங்கு கூட அவங்களோட அம்மாவும் போயிருக்காங்க. அம்மா நம்ம பப்ளி இருக்கால, அவன் வந்துட்டு ஏதோ பார்ல வேலை பார்க்குறாளாமே, பைக்கெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கா, பையங்க கூட சேர்ந்து தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கா, இது சரிப்பட்டு வரவே வராது, இவளை பார்த்து இன்னும் நம்ம ஊரில் இருக்கிற எவ்வளோ பொண்ணுங்க கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதை உடனே நிறுத்தணும் பஞ்சாயத்து தலைவரே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லூசு கிழவனும் வந்துட்டு இந்த அம்மா சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு வந்துட்டு நம்ம பப்ளியோட அப்பா கிட்ட போயிட்டு வந்துட்டு பேசுகிறாங்க. இதை பாருப்பா, இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம், இதுக்கு மேலே நீ சொல்கிறத கேட்கலாம் முடியாது. உனக்கு ஒரு மூணு சாய்ஸ் வந்துட்டு நாங்கள் வந்து தாரோம். முதல்ல பப்ளி அந்த பாருக்கு வேலைக்கு அனுப்பாத, அப்படி நீ அனுப்பி தான் தீருவேன் அப்படின்னா வந்துட்டு ரெண்டாவதாக குக்குவுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சிரு. அப்படியும் மாட்டேன், நான் அவளுக்கு வந்துட்டு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க மாட்டேன் அப்படின்னா மூணாவதா அவளை டெல்லிக்கே அனுப்பிடு தயவு செஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் கொஞ்சம் பெருசாக தான் ஆகுது. ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு கலந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. குக்குவும் அங்கே தான் இருக்காரு. நம்ம பப்ளி வந்துட்டு ஒன்றுமே தெரியாத அப்பா மாதிரி இருக்காங்க. நடந்த எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். அமைதியாக உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு இப்போ வந்துட்டு பப்ளிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் கிடையாது. அதெல்லாம் வந்துட்டு நீ வந்து டெல்லிக்கே போயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம ஹாப்பியாக இருக்குது நம்ம பப்ளிக்கு. அப்படியே அந்த சந்தோஷத்தெல்லாம் உள்ளே அடக்கி வச்சுக்கிட்டே வந்துட்டு சொல்கிறாங்க. சரிப்பா உங்கள் இஷ்டம் இதானா, நான் வந்துட்டு அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக கிளம்புற மாதிரியே கிளம்பி ஜாலியாக வந்துட்டு டெல்லிக்கு போகிறாங்க. நம்ம பப்ளி பிளான் போட்ட மாதிரி விராஜ் கூட லஞ்சுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க ஊரில் கிடைக்கக்கூடிய சாப்பாடு வந்துட்டு அந்த ஹோட்டலில் கேட்குறாங்க. அதெல்லாம் அங்கே இருக்காது போல். விராஜ் வந்து சொல்கிறாங்க, பப்ளி நீ கேட்குறதுலாம் இங்கே இருக்காது, நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஃபுட்டை ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஃபுட்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு பேசுகிறாங்க. நம்ம பப்ளி சொல்கிறாங்க, நான் வந்துட்டு பவுன்சராக வந்துட்டு வேலைக்கு சேர்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா விராஜ் நம்ம பப்ளியை வந்துட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. காரில் போய்கிட்டே இருக்கும்போது விராஜுக்கு ஒரு கால் வருது. அதில் பேசுகிறவங்க வந்துட்டு நம்ம விராஜை டார்லிங் சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இதை கேட்ட பப்ளி வந்துட்டு யாருப்பா இது உன்னை டார்லிங்லாம் சொல்லிட்டு கூப்பிடுறாங்களே யாருன்னு கேட்கும்போது பப்ளி சிட்டியில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு டார்லிங் சொல்லிட்டு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பப்ளி வந்துட்டு சரி பாய் டார்லிங் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்த நாள் பப்ளி வந்துட்டு வழக்கம் போல் பார்ல வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது விராஜும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் அந்த பார்க்கு வராங்க. விராஜை பார்த்த பப்ளி வந்துட்டு நீ வாரன்னு சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விராஜ் அந்த அளவுக்கு அவங்க கூட பேச மாட்டேங்காங்க. ஆமாம் பப்ளி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ட்டி கேட்டாங்க அதான் சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. நம்ம பப்ளியும் விராஜ் பக்கத்தில் நின்று விராஜே வந்துட்டு உருகி உருகி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு அவங்க மேனேஜர் வந்துட்டு பப்ளி அங்கே ஒரு ஃபீமேல் கஸ்டமர் வந்துட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக போயிட்டு அதை பாருங்கிறாங்க. பப்ளியும் வேக வேகமாக போயிட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. அந்த பொண்ணு பேச்சை கேட்குற மாதிரியே தெரில. உடனே குண்டு கிட்ட தூக்கி அவங்கள காருக்குள்ளே வச்சுட்டு திருப்பியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா விராஜை காணும். நம்ம பப்ளியும் அங்கிட்டும் இங்கிட்டும் தேடி பார்க்குறாங்க, விராஜை காணும். கார் பார்க்கிங்க்கு போய் பார்க்குறாங்க, விராஜ் அங்கே தான் இருக்காங்க. என்ன விராஜ் சொல்லாமலே கிளம்பிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. விராஜோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்ம பப்ளியை பார்த்து கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி தான் வந்துட்டு பேசுகிறாங்க. விராஜுக்கு வந்துட்டு நாளைக்கு பர்த்டே இல்லை, அதனால சீக்கிரமாக போகணும்ல, அதான் கிளம்பிட்டோம் அப்படிங்கிறாங்க. விராஜ் உனக்கு பிறந்த நாளா சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்ன விராஜ் உன்னோட ஃப்ரெண்டை பர்த்டே பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணவே இல்லையா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் மறந்துட்டேன் பப்ளி, நீனும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பப்ளிக்கு செம குஷியாக இருக்குது, விராஜ் அவனோட பர்த்டே பார்ட்டிக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் கண்டிப்பாக வாரேன்னு சொல்கிறாங்க.
பப்ளியும் வந்துட்டு நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டு நல்லா மேக்கப்லாம் போட்டு கிளம்பிட்டு விராஜோட பர்த்டே பார்ட்டிக்கு போகிறாங்க. அங்கே விராஜ் வந்துட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு பப்ளி கிட்ட போயிட்டு வந்து பேசுகிறாங்க. பப்ளி நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு பேசும்போது பப்ளி வந்துட்டு காசை வந்துட்டு கிஃப்டாக கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் யார் பப்ளி கொடுப்பாங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. விராஜ் உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைசாவை கொடுக்குறாங்க. யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி இதை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. விராஜ் இதை வந்துட்டு அசிங்கமாக தான் நினைக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பப்ளி த பவுன்சர் நீங்களா இங்கே இருக்கீங்க, வாங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விராஜோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பப்ளியை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு குடிக்க வைக்கிறாங்க. நல்லா குடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு டான்ஸை போடுறாங்க. நல்லா ஆடிலாம் முடிச்சதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற எல்லா கெஸ்ட்டுமே வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம பப்ளி மட்டும்தான் அங்கே ஒரு ஓரமாக உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. விராஜ் வந்துட்டு கேட்குறாங்க, என்னாச்சு பப்ளி இன்னும் கிளம்பலையா நீ அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை விராஜ், எனக்கு வந்துட்டு இன்றைக்கி உன் கூட பேசணும்னு தோணுதுன்னு சொல்கிறாங்க. என்ன பேசணும் பப்ளி, நம்ம வந்துட்டு நாளைக்கு என்னன்னாலும் பேசலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை விராஜ், எனக்கு இன்றைக்கே தான் உன் கூட வந்துட்டு பேசணும்னு தோணுது, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. லூஸ் மாதிரி ஒளராத பப்ளி, வீட்டுக்கு கிளம்புங்கிறாங்க. இல்லை விராஜ், எனக்கு வந்துட்டு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்ணுறேன், I love யூன்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணிடுறாங்க. விராஜுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவர் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த மூணு வார்த்தை தானே விராஜ், I love யூன்னு சொல்லிடு, நம்ம கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ளி சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. லூசா பப்ளி, நான் என்னைக்காவது உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா, நீனா டெல்லிக்கு வந்தால் நீனா பவுன்சராக வேலை பார்க்குற, பவுன்சராக வேலை பார்த்தா இண்டிபெண்ட்டாக இருக்காங்கன்னு அர்த்தமா, உனக்கு சரியாக இங்கிலீஷ் கூட பேச வராது, நல்லா தின்னுட்டு தின்னுட்டு யாப்பாவோட தான் தெரியும் அப்படின்ட்டு நம்ம பப்ளியை வந்துட்டு ஒரே குறையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அதுவும் இல்லாமல் நீ தான் அந்த பொண்ணு அப்படின்னா வந்துட்டு உன்னை லவ் பண்ணுறதுக்கு நான் லவ் பண்ணாமலே இருந்துருவேன், அது மட்டும் இல்லாமல் அதான் என்னோட கடைசி லவ்வாக கூட இருக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம பப்ளிக்கு என்ன சொல்லனே தெரியல. இவர் இவ்வளோ இதாக மனசுக்குள்ளே வச்சுட்டே வந்துட்டு நம்ம கிட்ட வந்துட்டு இப்படி சிரிச்சு சிரிச்சு பழகிருக்கானே, இதை முன்னாடியே அவன் சொல்லியிருந்திருக்கலாமே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ வந்துட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. விராஜ் வந்து கூப்பிடுறாங்க, நெல்ல பப்ளி நானே உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன், நீ ரொம்ப குடிச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் தேவையில்ல, நானே போய்க்கிறேன், எனக்கு போக தெரியுங்கிறாங்க. இரு பப்ளி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம பப்ளி வந்துட்டு ஃபக்கியோ அப்படின்ட்டு நம்ம விராஜை பார்த்து சொல்கிறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போய் உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இவனுக்காண்டி நம்ம டெல்லிக்கெலாம் வந்தோம், நம்ம எவ்வளோ வந்துட்டு பண்ணியிருக்கோம், ஆனால் நம்மளை வந்துட்டு இவ்வளோ கேவலமாக நினச்சிட்டானேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது இப்போ ஒரு ரெண்டு ரவுடி பையங்க வந்துட்டு நம்ம பப்ளி கிட்ட வம்பிழுக்கிறாங்க. என்னம்மா பொண்ணே தனியாக இருக்க போல, நான் உன்னை கூட்டிகிட்டு போட்டுமா அப்படி இப்படின்ட்டு அவங்க வந்துட்டு ரவுடிசம் பண்ணுறாங்க. நம்ம பப்ளி இன்னைக்கு என்னோட மூடே சரியில்லை, அமைதியாக போயிடு, அதான் உனக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. அதையும் மீறி ஒருத்தன் நம்ம பப்ளி மேலே கையை வைக்கிறான். அவ்வளோதான், பிடிச்ச அடி அடின்னு அடிச்சு உடச்சு விட்டுறாங்க.
கை காலெல்லாம்
அப்போ பார்த்து கரெக்டாக போலீஸ் வருவோம். அந்த ரெண்டு ரவுடி பையங்களும் சார் அந்த பொண்ணுங்களை போட்டு அடிக்கிறா சார், காப்பாத்துங்க சார் போலீஸ் கிட்ட போக போலீஸ் நம்ம பப்ளியை பிடிச்சி வச்சிடுறாங்க. நம்ம பப்ளியை எவ்வளோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, சார் அவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு ரவுடிசம் பண்ணாங்க, ஆனால் போலீஸ் அதை கேட்குற மாதிரியே இல்லை, பப்ளியை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பப்ளியோட அப்பாவும் குக்குவும் தான் வந்து பப்ளியை ஜெயிலேருந்து எடுக்கிறாங்க. பப்ளி அப்படி ரொம்பவே சோகமாக இருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு பப்ளி எப்படிப்பட்ட பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். அதனால அவங்க ஒரு வார்த்தை கூட பப்ளியை கேட்கவே இல்லை. பப்ளியை பார்த்தோன்னே என்னம்மா பசிக்குதான்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா ரொம்ப பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. உடனே பப்ளியோட அப்பாவும் பப்ளிக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் வாங்கி கொடுக்குறாங்க. பப்ளியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கேருந்து கிளம்பி பப்ளி அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. பிங்கு வந்துட்டு கேட்குறாங்க, என்னாச்சு பப்ளி, நேற்று விராஜோட பர்த்டேல ஏதாவது வந்துட்டு பிரச்சனை நடந்ததான்ட்டு கேட்குறாங்க.
நம்ம பப்ளி ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்க. அமைதியாக அவங்களோட ரூமுக்கு போயிட்டு விராஜோட கால் டீட்டெயில்ஸ், மெசேஜ், ஃபேஸ்புக்கு எல்லாத்தையுமே வந்துட்டு டெலீட் பண்ணுறாங்க. வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு பப்ளி வந்துட்டு சீக்கிரமாக வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. பிங்கு வந்துட்டு கேட்குறாங்க, என்னாச்சு பப்ளி இன்னைக்கு சீக்கிரமாக வேலைக்கு கிளம்பி போகிற, வேலைக்கு போறியா இல்லைன்னா விராஜை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறியா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இனிமேல் நான் விராஜ் பின்னாடி போகணுன்ட்டு அவசியம் கிடையாது, உன்னோட டென்த்து புக்கெலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் தருவியான்ட்டு கேட்குறாங்க. என்ன பப்ளி திடீர்னு ஒரு மாற்றம்? ஆமாம், எனக்கு வந்துட்டு மாற்றம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். விராஜோட பர்த்டே பார்ட்டியில் ஒரு கண்ணாடியில் நானே என்ன பார்த்தேன், என்னோட இது வந்துட்டு எனக்கே பிடிக்கல, நான் வந்துட்டு ஒரு புது பப்ளியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறாங்க. இப்போ பப்ளியை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறாங்க, எப்படிலாம் வந்துட்டு நம்ம சிட்டியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஷாப்பிங் போகிறது, ட்ரெயின்லலாம் போகிறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கற்றுக்குறாங்க. நிறைய புக்ஸ்லாம் படிக்கிறாங்க. ஒரு கோச்சிங் சென்டருக்கும் போயிட்டு வந்துட்டு இங்கிலீஷ் எப்படி கற்றுக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. ஒரு நாள் விராஜை பார்ல பார்க்குறாங்க. ஆனால் பப்ளி சுத்தமாக கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விராஜ் அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போறாரு. இப்படி அவங்க வேலை வந்து நார்மலாக போய்கிட்டு இருக்கும்போது டோலி சட்டா வந்து வந்திருக்காங்க. திருப்பி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வாங்க வாங்க நம்ம வந்துட்டு ஓசியாக போய் தின்னுட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து நல்லா வந்துட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் அப்படி தான் வந்துட்டு ஏதாவது சாக்கு வேணும்ல, அதனால வந்துட்டு எனக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் வேணும், ஆனால் ஐஸ் போட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம குக்கு வந்து சொல்கிறாங்க, பப்ளி அங்கே ஒரு பொம்பளை இருக்கால, அவள் பேர் தான் டோலி சட்டா, அவளால் தான் நீ இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ நான் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. சாரி மேம், நாங்கள் வந்து பாரை க்ளோஸ் பண்ண போகிறோம், இதுக்கு மேலே நாங்கள் வந்துட்டு ட்ரிங்க்ஸ் வந்துட்டு செல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டோலி சட்டாவே நீ எதிர்த்து பேசுவியா, நான் கேட்டேன்னா எனக்கு மரியாதை இப்போ ட்ரிங்க்ஸ் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேம், நாங்கள் தான் சொல்கிறோம்ல பாரை க்ளோஸ் பண்ண போகிறோன்ட்டு. திருப்பி எதிர்த்து பேசுறியா, நான் நினச்சேன்னா உங்கள் பாரையே க்ளோஸ் பண்ண முடியும், நான் யாருன்னு தெரியுமா, டோலி சட்டாடா டோலி சட்டா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. என்னையே ஏற்று பேசுகிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா அப்படின்ட்டு அந்த வெயிட்டரை அடிக்க போகிறாங்க. கரெக்டாக நம்ம பப்ளி வந்து அவங்கள பிடிச்சிடுறாங்க. என்ன தைரியம் இருந்தால் இந்த டோலி சட்டாவோட கையை பிடிச்சிருப்பேன்ட்டு கேட்குறாங்க. நீங்கள் டோலி ஜட்டாவோ எதாவாரம் இருந்துட்டு போங்க, ஆனால் நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டதுக்கெலாம் எனக்கு வந்துட்டு மரியாதையாக பில் கட்டிட்டு தான் போகணும் அப்படிங்கிறாங்க. என் கையை விட்ரி, நான் நினச்சேன்னா உங்கள் பாரை க்ளோஸ் பண்ணிடுவேன், நீங்கள் பாரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இந்த சிட்டியை கூட க்ளோஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு ஒரு கவலையும் கிடையாது, பில்லை கட்டிட்டு மரியாதையாக வெளியில் போயிருங்க அப்படிங்கிறாங்க. டோலி சட்டாவும் அவங்க கையை இழுத்து இழுத்து பார்க்குறாங்க. முடியல, நம்ம ஹீரோயின் நல்லா கையை டைட்டாக பிடிச்சிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க, எங்கே இவங்க நிஜமாலே அடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை நாள் நீங்கள் பில்லை கெட்டாமலே போயிருப்பீங்க, இன்னைக்கு நீங்கள் பில்லை கெட்டிட்டு தான் வெளியில் போறீங்கன்னு சொல்கிறாங்க. டோலி சட்டாவும் கத்தி கத்தி பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயந்துடுறாங்க. வீட்டு டோலி நம்ம பில்லை கட்டிகிட்டே போயிடலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்றா பைசாவை போட்டு பில்லை கட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆ மேடம் ஒரு நிமிஷம், ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. டோலி சட்டாக்கு செம ஷாக்கிங்காக இருக்குது. அடியெல்லாம் கொடுத்துட்டு thanks சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி போயிடுறாங்க. பப்ளிக்கு ஒரே பாராட்டாக இருக்குது, டோலி சட்டாவே அடித்து பற்றிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சந்தோஷமாக டான்ஸ் ஆடி வந்துட்டு ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம குக்குவும் பப்ளியும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு குக்கு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு நம்ம பப்ளி கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது பப்ளி வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு குக்கு, நான் வந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்துட்டு ஒரு பொய் தான், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு ஒரு ஐடியாவே கிடையாது, நான் வந்துட்டு ஒரு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
குக்குக்கு வருத்தமாக இருக்குது, என்னடா இப்படி சொல்லிட்டாலே நம்ம வந்துட்டு எவ்வளோ இவன் மேலே லவ் வச்சிருந்தோம் சொல்லிட்டு அவங்க வருத்தப்படும் போது வந்துட்டு பப்ளி சொல்கிறாங்க, எனக்கு வந்துட்டு நீ ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்க, நம்ம வந்துட்டு இன்னும் ஃப்ரெண்ட்ஸாகவே வந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குக்கு வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம், இருந்தாலும் வந்துட்டு இன்னும் ஒரு வருஷம் நீ எப்படியோ பவுன்சராக இருப்பேன்ட்டு உங்கள் அப்பாட்ட வந்துட்டு சொல்லியிருக்கேன், அந்த டைமில் வந்துட்டு என்ன நீ வந்துட்டு லவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்ட்டு கேட்குறாங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எனக்கும் ஒரு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம குக்கு அந்த டைமும் ஹாப்பியாக தான் இருக்காங்க. இப்போ விராஜை காட்டுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க போல பப்ளி வந்துட்டு ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. அப்போ அவரோட ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு அவள் ப்ரொப்போஸ் பண்ண தப்பே கிடையாது, அவளுக்கு என்ன குறைச்ச, நல்ல பொண்ணாக தான் இருக்கா, என்ன கிராமத்து பொண்ணு, அதனால அவளுக்கு கொஞ்சம் சிட்டி கல்ச்சர்லாம் தெரிய மாட்டேக்கு, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லும்போது தான் விராஜ்க்கே வந்து தோணுது, நம்ம வந்துட்டு பப்ளி கிட்ட ரொம்ப ஓவராக பேசிட்டோமோ அப்படின்ட்டு வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் கில்ட்டியாக இருக்குது. வழக்கம் போல் நம்ம பப்ளி பாரில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு டிப்ஸ் கொடுப்பாங்கல்ல ஒரு தாத்தா, அவங்களுக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடுது. அவங்க கூட்டத்தில் தட்டு தடு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம பப்ளி கவனித்து டக்குன்னு வந்துட்டு அவங்கள காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிற டைமில் கூட வந்துட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே இருக்காங்க. பேச்சு அவங்களுக்கு தெரியுமா சார்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச கதையெல்லாம் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி எப்படியோ ஹாஸ்பிட்டலில் சேஃபாக சேர்த்துடுறாங்க. நம்ம பப்ளிக்கு வந்துட்டு ஓரளவுக்கு ஹாப்பியாக இருக்குது, சரி நம்ம எப்படியோ ஹாஸ்பிட்டல் வரைக்கும் பத்திரமா சேர்த்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. பப்ளியோட அம்மாவும் அப்பாவும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. பப்ளி வந்துட்டு ரவுண்டாக சப்பாத்தி சுட்டுலாம் கொடுத்துருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு சந்தேகமாக இருக்குது, இது நம்ம பொண்ணு தானா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்ட்டு கேட்குறாங்க. பிங்கு நீ தான் அந்த சப்பாத்தி செஞ்சா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா பப்ளி தான் வந்து செஞ்சா அப்படிங்கிறாங்க. பப்ளி எனக்கு ஒன்று நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பப்ளி வந்துட்டு இங்கிலீஷில் நல்லா பேசுகிறாங்க. இதை நினச்சி அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே கட் பண்ணால் விராஜை காட்டுறாங்க. விராஜும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் பார்ல நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஒருத்தர் வந்துட்டு சிகரெட் பிடிச்சிட்டு அந்த ஸ்மோக்கை வந்துட்டு விராஜ் மேலே ஊதுறாரு. விராஜுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இப்படி பண்ணாதங்கிறாங்க. ஆனால் அவர் வேணுக்குனே வந்துட்டு ஸ்மோக் பண்ணி அவர் மேலே விட்டுக்கிட்டே தான் இருக்காரு. இப்படியே பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. டக்குன்னு குக்கு வந்துட்டு எங்கள் பார்க்கில் நீங்கள் சண்டை போடக்கூடாது, சண்டை போட்டிங்கன்னா நாங்கள் போலீஸ் கம்ப்ளீட் பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் கார் பார்க்கிங்க்கு போகிறாங்க. கார் பார்க்கிங் கார் பார்க்கிங்க்கு போன உடனே அந்த ஸ்மோக் பண்ணுறது விராஜ் மேலே கன்னை தூக்கி வைக்கிறாரு. இப்போ உன்னால என்ன பண்ண முடியும், நீ லைட்டாக அசைஞ்சா கூட நான் உன்னை சுற்று வேண்டாம், சுட்டா செத்துருவ தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம பப்ளி வந்துடுறாங்க. சுற்றுவீங்களோ சுடுங்க பாப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மட்டும் சுட்டேன்னு வையேன் அவன் செத்துருவான், அந்த வீடியோவை யூடியூப் ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் போட்டு உன்னை நான் ஃபேமஸ் ஆக்கிடுவேன்டா ராஜா, அப்புறம் என்ன நீ தான் அடுத்த ஒபாமா. ஏன் இப்படி சொல்கிறேன்ட்டு பார்க்குறியா, நாலா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்குது, மரியாதையாக அந்த கன்னை எடுத்த இடத்துலேயே வச்சுட்டு இதெல்லாம் ஒரு ப்ராங்க்பா, நம்மளுக்குள்ளே இந்த மாதிரி சண்டைலாம் நடக்குமா அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே இந்த இடத்துல இருந்து ஓடி போயிடுன்னு சொல்கிறாங்க. அவனும் வெக்கமே இல்லாமல் இதெல்லாம் ப்ராங்க்பா, நான் போயிட்டு வரேன், நம்மளுக்குள்ளே இப்படிலாம் சண்டை நடக்குமான்னு சொல்லிட்டு டாட்டா பாய் பாயின்ட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. இப்போ நான் விராஜுக்கு வந்துட்டு நம்ம பப்ளியை பிடிக்க ஆரம்பிக்குது. சே இவ எவ்வளோ நல்லவளாக இருக்கா, இவளை போயிட்டு நம்ம அசிங்கமாக சொல்லிட்டோமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. வீட்டுக்கு போன உடனே விராஜ் வந்துட்டு வேற ஒரு நம்பர் மூலியமாக பப்ளிக்கு கால் பண்ணுறாங்க. பப்ளி ஃபோன் எடுத்துகிட்டு யார் பேசுறீங்கன்ட்டு கேட்குறாங்க. நான் தான் விராஜ் பேசுகிறேன் பப்ளி, நீ எதுக்கு என்னோட நம்பரை பிளாக் பண்ண, நானும் உனக்கு எவ்வளோ டைம் காண்டாக்ட் பண்ணணுன்ட்டு ட்ரை பண்ணேன்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் எதுக்கு இப்போ எனக்கு கால் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம மீட் பண்ணலாமா பப்ளி, நம்ம வந்துட்டு சண்டே லஞ்சுக்கு மீட் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்குறாங்க.
இல்லை எனக்கு வந்துட்டு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ நீனே டைம் சொல்லு, நான் வந்துட்டு அப்பா வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குன்ட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம பப்ளியோட வீட்டுக்கு முன்னாடி விராஜ் நின்றுட்டு இருக்காங்க. பப்ளி வீட்டிலேருந்து வெளியில் வந்தோடனே, பப்ளி நான் உன்னை பார்க்கணும், உன் கூட பேசணுன்ட்டு ரொம்ப ட்ரை பண்ணுறேன், ப்ளீஸ் கொஞ்சமாவது நான் பேசுகிறது கேளு அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு இங்கிலீஷ் கிளாஸ்க்கு போகணும் அப்படிங்கிறாங்க. இங்கிலீஷ் கிளாஸ்க்கு புரியா, வா பப்ளி செம்ம பப்ளி நீ அப்படிங்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு நீ பிஸியாக இருக்கியோ, சரி சரி பப்ளி நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கே போக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. விராஜ் விடுற மாதிரியே தெரில, அவங்க பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க. பப்ளி நீ கொஞ்சம் கேளு பப்ளி, நான் பார்த்த பொண்ணு நீ தான். ஆ எனக்கு தெரியும், நான் தான் ரொம்பவே வந்துட்டு அசிங்கமான பொண்ணு, சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு ஏப்பம் விடுவேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ட்டு அன்றைக்கி சொன்ன எல்லா விஷயத்தையுமே திருப்பி சொல்கிறாங்க. இப்படி பேசிலாம் முடிச்சதுக்கப்புறமா வழக்கம் போல் நம்ம பப்ளி அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நடந்து போய்கிட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு கார் வந்து நிற்குது. யாருடான்னு பார்த்தா நம்ம பப்ளி அன்றைக்கி ஒருத்தங்களை காப்பாற்றிருப்பாங்கல்ல, அவங்க தான் பப்ளி கூட வந்துட்டு நல்லா பேசுகிறாங்க, பப்ளியும் நல்லா பேசுகிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ வந்துட்டு என்ன ஒரு அப்பாவாக தானே நினைக்கிற, ஒரு அப்பா ஒரு பொண்ணுக்கு கொடுக்குற பரிசாக நினச்சிக்கோன்னு சொல்லிட்டு ஒரு கோல்டு பிரேஸ்லெட்டை கொடுக்குறாங்க. நம்ம பப்ளிக்கு வந்துட்டு வேண்டானே சொல்ல முடியல, ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு அப்பா பொண்ணுக்கு தரதா சொல்லி தராங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வாங்கி வச்சுக்கிறாங்க. வழக்கம் போல் நம்ம பப்ளி பார்ல வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு வந்து ட்ரக்ஸ் எடுத்திருப்பாங்க. நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் உனக்கு ட்ரக்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பையங்க அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பார்லேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு வந்துட்டு பப்ளிகிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, நான் வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணால் நான் அவங்க எடுக்கிற மாதிரியே தெரில, என்னன்னு தெரில, அவங்க காணாமல் போயிட்டாங்க, கொஞ்சம் வந்து கண்டுபிடிங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. பப்ளியும் வந்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க, இவங்க தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பப்ளி வந்துட்டு அந்த காரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஒரு இதில் அந்த காரை நிப்பாட்டவும் செஞ்சிடுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறமா அந்த காரில் இருக்கிற நாலு பேரையும் அடி அடின்னு அடித்து துவைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கை காலை வேற ஒடிச்சிடுறாங்க. டே எந்திரிச்சு வந்து இவளை அடிடா அடிடா அப்படிங்கிறாங்க. டே அவன் என் காலை ஒடிச்சிட்டாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நல்லா ஃபைட்லாம் பண்ணிட்டு அந்த பொண்ணை காப்பாற்றி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிற டைம் வந்துட்டு இன்னொருத்தர் வந்து கரெக்டாக நம்ம பப்ளியோட தலையிலேயே அடிச்சிடுறாங்க. அவங்க மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதெல்லாம் ஸ்டார்டிங் சீன்லேயே காட்டியிருப்பாங்க. இப்போ அவங்க கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. டிவி ஆன் பண்ணாலே நியூஸில் ஒரே பப்ளியை பற்றி தான் போட்டுட்டு இருக்காங்க. பப்ளியை புகழ்ந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு சொட்டமண்டைய போலீஸ்கார வேற, அன்னைக்கே நான் இந்த பொண்ணை பார்த்தேன், ரெண்டு பேரும் அடித்து துவைச்சிட்டு இருந்தா, ரொம்பவே ஸ்ட்ராங்கான பொண்ணு அப்படி இப்படின்னு புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு டோல் வேற வருது. டோல் வந்துட்டு எனக்கு அன்னைக்கே தெரியும், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்லேயே இவகிட்ட மட்டும்தான் ஒரு ஒளி தெரிஞ்சுது, இவளுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குன்ட்டு எனக்கு அன்னைக்கே தெரியும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவளை கல்யாணம் பண்ண போகிறவன் ரொம்பவே கொடுத்து வச்சவன் சொல்லிட்டு பப்ளியோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் என்னன்னா இவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவன் நாசமாக போயிடுவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு புகழ்ந்துட்டு இருக்காங்க. நான் படிக்க வேண்டாம்னு நினச்சப்பெல்லாம் படி படின்னு சொன்னீங்க, இப்போ நான் படிக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன், இப்போ கல்யாணத்தை பற்றி பேசுகிறீங்களேன்னு கேட்கும்போது டோல் சொல்கிறாங்க, ஏமா நம்ம வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டு கூட படிக்கலாம், அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கு.
இப்படி ஒரு பொண்ணோட உயிரையே தனியாக நின்று காப்பாற்றிருக்கிறதுனால நம்ம பப்ளிக்கு அவார்ட்லாம் கொடுக்கறதுக்கு வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் நம்ம பப்ளியும் வந்துட்டு செமையாக ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாங்க. கடைசியில் பப்ளி வந்துட்டு டென்ட்டு பாஸ் ஆகிட்டாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரே கைத்தட்டு, போல் பப்ளி நீ தான் பப்ளி வேற லெவல்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரே பாராட்டுறாங்க. இதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு காரணம் என்னோட அம்மாவும் அப்பாவும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா நம்ம பப்ளியே வந்துட்டு நிறைய ஃபீமேல்ஸ்க்கு வந்துட்டு அவங்கள பவுன்சராக ட்ரை பண்ணுறதுக்கு ஹெல்ப்லாம் பண்ணுறாங்க. இதோட இந்த படம் முடியுது. Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த மூவி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.